ஒரே வீட்டுமனையை பலருக்கு விற்று ஏமாற்றி வரும் நபர் மீது நடவடிக்கை எடுக்க காவல்துறை தயக்கம் காட்டும் மர்மம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு ராஜி முதலியார் தெருவை சேர்ந்தவர் ஏ வி குமரவேல், வயது ஐம்பத்தி ஐந்து. அதே ஆற்காடு சுந்தர முதலியார் தெருவை சேர்ந்த சுப்பிரமணி மகன் ஏ எஸ் முருகன், வயது அறுபத்தி ஐந்து. இவர் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இருபத்தி மூன்று அறுபது என்ற வீட்டுமனை சர்வே எண் எழுபத்தி ஏழு பார் நான்கு வாங்கினார். இதன் ஆவண எண் பதினேழு பதினாறு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு. இதேபோன்று கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முப்பத்தி ஒன்று எழுபத்தி ஐந்து என்ற வீட்டுமனையை சர்வே எண் எழுபத்தி ஐந்து பார் ஒன்று ஆவண எண் ஏழு ஆறு நான்கு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஆகும். இந்நிலையில் இந்த மனைகள் ஆற்காடு பிவார்ட் பதினோராவது பிளாக் பிள்ளையார் கோவில் தெருவில் உள்ளது. இந்த இரண்டு மனைகளையும் வாங்கி பணத்தை முழுவதுமாக ஏ எஸ் முருகனுக்கு செட்டில்மெண்ட் செய்துவிட்டார் ஏ வி குமரவேல். இந்த நிலையில் இந்த ஏ எஸ் முருகனின் மருமகனான கணேஷ் என்பவர் இரும்பு ஷீட் போட்டு அந்த இடத்தை ஆக்கிரமித்து இந்த இடம் தனக்குதான் சொந்தம் என்று அராஜகத்தில் ஈடுபட்டு தொடர்ந்து இந்த இடத்தை பணம் கொடுத்து வாங்கிய ஏ வி குமரவேல் அனுபவிக்க இயலாமல் பல இடையூறுகளை செய்து வந்தார். இதுகுறித்து ஏ வி குமரவேல் ஆற்காடு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த புகாரின் பேரில் போலீசார் நடவடிக்கை எடுக்காமல் தொடர்ந்து மெத்தன போக்கில் இருந்து வருகின்றனர். அத்துடன் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்ட ஏ எஸ் முருகன் இதே மனைவியை தனது மனைவி சரஸ்வதி என்கின்ற உமா சரஸ்வதிக்கும் அதையடுத்து அவரது மகன் கோகுலகுகன் மற்றும் மகள் சுபலட்சுமி பிரியா ஆகியோருக்கு மாற்றி பத்திரப்பதிவு செய்து சார் பதிவாளர் அலுவலகத்திலும் குழப்பத்தை ஏற்படுத்தி ஏ வி குமரவேலுக்கு கடுமையான நெருக்கடியை ஏற்படுத்தி வந்திருக்கிறார். இப்படி கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக செய்வதறியாது ஏ வி குமரவேல் திணறி வருகிறார்.
என் பேர் ஏவி குமரவேல். எங்கள் அப்பா பேர் சி வீராசாமி முதலியார். நம்பர் பதினொன்று பார் அஞ்சு, ராஜமலை தெரு, ஆற்காடு. நான் வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து ஏஎஸ் முருகன்றவர்கிட்ட அறுபதுக்கு இருபத்தி மூணுன்னு சொல்லிட்டு ஒரு பிளாட்டும், ரெண்டாயிரத்தி ஒம்போதில் முப்பத்தொன்றுக்கு எழுபத்தஞ்சி ஒரு பிளாட்டும், ரெண்டு பிளாட்டு நான் வந்து வாங்கினேங்க. இதை வாங்கி இது வரைக்கும் பதிமூணு பதினாலு வருஷம் ஆகி போச்சுங்க. இது வரைக்கும் பட்டாக்கு அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி பார்க்குறேன், பட்டாவே எனக்கு தர மாட்டேன்றாங்க. வித்தவரே வந்து பட்டாவில் வந்து பட்டா கொடுக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்ஜெக்ட் பண்ணிட்டே வராரு. சர்வேயர்கிட்ட போய் கேட்டாலும் தக்க பதில் கொடுக்க சொல்ல மாட்டேன்றாங்க. சரியா இந்த இடத்துல பிரச்சனை இருக்குது. நான் ஹைகோர்ட்டில் போயும் டைரக்ஷன் கேட்டு வாங்கினேன், எனக்கு பட்டா வழங்க சொல்லி. அந்த ஆர்டர் கூட சர்வேயர் கேட்டதுக்கு இதில் வழக்கு இருக்குது வழக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு அது இது பட்டாவே கொடுக்க மாட்டேன்றாங்க. மேலும் வந்து எனக்கு கிரயம் கொடுத்த ஏஎஸ் முருகன்றவர் எனக்கு எழுதி கொடுத்த மூணு மாதத்துக்குள்ளாகவே அந்த அந்த மனையில் ஒரு பகுதி பதினேழுக்கு எழுபத்தஞ்சை தான் ஒய்ஃப் பேரில் எழுதி வச்சு, அவன் ஒய்ஃப் என்ன பண்ணுறாங்க, ஒரு ஆறு மாதம் ஒரு ஒரு ரெண்டு வருஷம் கழித்து அவங்களுடைய மகள் திருமணத்துக்காக ச தாஜ்புரா சாரங்கபாணி முதலியார் அவருடைய பையன் செல்வராஜுக்கு ஏழு லட்ச ரூபாய்க்கு விக்கிரியம் பண்ணுறாங்க. விக்கிரியம் பண்ணி அக்ரிமெண்ட் போட்டு ஒரு நாலு லட்சம் பணம் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த மணியை பார்க்கும்போது, சார் இது இது மனை என் மேனன்னு சொல்லி என்னுடைய மேனன்னு சொல்லி நான் போய் சொன்னேன். அப்போது இல்லை, நான் முருகன்கிட்ட கிரையம் வாங்கியிருக்கேன், ஏன் மேனன்னு அவர் சொன்னார். அப்புறம் வில்லகத்தை நான் பார்க்கும்போது பார்த்தா, நான் ஏற்கனவே நான் ரெண்டாயிரத்தி ஒம்பதில் கிரையம் வாங்கின சொத்து அது, நீ எப்படி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அதே சொத்து வாங்குறான்னு சொல்லி காட்டும்போது அப்புறம் அவர் வந்து இதுலேயே சொத்து உனித்தான், நீ போய் எடுத்துக்கன்னு சொன்னார். அப்புறம் அவர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து நானும் அவரும் சேர்ந்து எனக்கு வித்த சொத்தையே போலி ஆவணம் ரெடி பண்ணி அவன் ஒய்ஃபு சரஸ்வதி பேரில் எழுதி வச்சு இதுமாதிரி செல்வராஜ் கொடுத்ததை வந்து நாங்கள் எஸ்பி ஆஃபீஸ் வேலூர்லேருந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டே வரோம். நான் இது வரைக்கும் அந்த எந்த நடவடிக்கை எடு எடுக்கலை. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாலுக்கு அப்புறம் ராணிப்பேட்டை எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து லேண்ட் கிராப்பில் கம்ப்ளைண்ட் கொடுத்து நில அக அகபரிப்பில் வந்து கொடுத்து அவன் பேரில் எஃப்ஐஆர் போட்டோம். என்னுடைய கம்ப்ளைண்ட்டுக்காக என்னுடைய கம்ப்ளைண்ட் பேரில் வந்து அவர் பேரில் பிரதிவாதி பேரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு செக்ஷனில் வந்து எஃப்ஐஆர் போட்டாங்க. அப்புறம் எனக்கு பிறகு விற்றாங்களே அவர் கொடுத்த செல்வராஜ் கொடுத்த கம்ப்ளைண்ட் பேரில் ஒரே ஒரு ஒரே ஒரு எஃப்ஐஆர் கம்ப்ளைண்ட் போட்டு ஃபோர் டுவெண்ட்டி மட்டும் போட்டு எஃப்ஐஆர் போட்டாங்க. எஃப்ஐஆர் போட்டு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க. அவர் எதுவுமே அரெஸ்டே எதுவும் பண்ண வரைக்கும் பண்ணலை. நானும் மாதம் மாதம் போய் எஸ்பி ஆஃபீஸில் போய் லேண்ட் கிராப்பில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா வரேன். என்ன சார் எஃப்ஐஆர் போட்டோம், எங்களை அச்சுறுத்தி வராரு, என்ன இப்போ நானும் அங்கே கொடுத்தா கால காவல் மணி வேலூர்லேயே கொடுத்துருக்கோம், எல்லாத்துக்கும் கொடுக்க நடவடிக்கை இல்லைங்க. இரு வரேன் வரேன்னு சொல்லி அது பண்ணுறேன் சார், எங்கள் செக்ஷனில் ஜீப் இல்லை, நான் உங்கள் ஜீப் வந்து அலர்ட் பண்ண சொல்கிறேன், நான் வரேன் நீ சொல்கிறேன் நான், நீங்கள் ஜீப் ரெடி பண்ணுங்க, கார் ரெடி பண்ணுங்க, அரெஸ்ட் பண்ண சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் அரெஸ்டே பண்ணல. போன வாரம் கூட போயிட்டு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி போயிட்டு மேஜிஸ்ட்ரேட் போய் ஆற்காட்டு நீதித்துறையில் போயிட்டு மனு கொடுத்தோம். மனு கொடுத்துட்டு இந்த மாதிரி சார் எஃப்ஐஆர் போட்டு ஒன்றரை வருஷம் மேலே ஆகுது, இன்னும் அரெஸ்டே பண்ணலன்னு சொன்னான். அதுக்கப்புறம் சரி நான் எந்த ஸ்டேஷனு கேட்டாங்க. ஆற்காடு டவுன் ஸ்டேஷன்லேருந்து எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து டவுன் ஸ்டேஷனுக்கு வந்து டவுன் ஸ்டேஷன்லேருந்து எஃப்ஐஆர் போட்டு அங்கே அமிச்சிட்டாங்கன்னு சொன்னான். அதுக்கப்புறம் அப்புறம் நான் வந்து உங்களுக்கு சார்ஜ் ஷீட்டு போடுறேன், போட்டு கோர்ட்டில் ஆஜர்படுத்த சொல்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க சார். ஆனால் இது வரைக்கும் வரல. ஒரு ரெண்டு வாரம் பாச்சு. அதுக்கப்புறம் இப்போ ரெண்டு நாளுக்கு முன்னாடி லெட்டர் வந்தது, நீங்கள் நடுவர் இதில் வந்து சமரசமாக பேசி முடிச்சுட்டு போக சொல்லி லெட்டர் வந்துக்குது. பதினாறாம் தேதி பன்னெண்டு மணிக்கு பதினாறாம் தேதி பன்னெண்டு மணிக்கு வர சொல்லிக்கிறாங்க. வந்து நேரில் நேரில் வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோர்ட்டில் லெட்டர் வந்து. வேற என்ன சார்? எனக்கு இது வித்த சொத்தோட பத்திரம் சார். இது இந்த வித்த சொத்தையே திருப்பி போலி ரெக்கார்டு பண்ணி என் இடத்துல செட்டு அமைச்சிருக்காருங்க. செட்டு காரு மூணு காரு விடுற அளவுக்கு செட்டு போட்டு வச்சிருக்காரு. அந்த செட்டு எடுக்கிறதுக்கு நான் போய் போலீஸ் காவல்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அவங்க நான் கொடுத்த பத்திரத்தெல்லாம் கூட எதுவுமே எதுவும் பார்க்காம இந்த பாஸ்கர் எஸ்ஐ என்றவர் வந்து இப்போ ரிட்டையர்ட் அவர், அவர் வந்து எந்த இதுவுமே பண்ணாமல் நீ ஈவினிங் சா ஆறு மணிக்கு வா, ஆறு மணிக்கு வந்து நீ ரிமாண்டுக்கு உள்ளே போகிற அளவுக்கு துணி எடுத்துட்டு வா சொன்னார். உள்ள ரிமாண்டுக்கு போகிற மாதிரி துணி எடுத்துட்டு வா சொன்னார். அவர் எது சார் நான் ஏன் சார் ரிமாண்ட் போனேன் என் இடத்துல கட்டுறான்னு சொன்னதுக்கு சார் வான்னு சொன்னார். சார் நான் போகல, சார் ஆறு மணி நான் போகல. மறுநாள் போய் பார்த்தா உங்கள் எஃப்ஐஆர் போட்டு இருக்காங்க, எம் என் பேரில் எஃப்ஐஆர் போட்டு சொன்னேன் வந்து ஆள் அமிச்சுக்காரதுக்கு உன் பேரில் எல்லாம் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க சொல்லவே என்னை அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து தலைமறைவா போயிட்டேன். அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு முன்ஜாமீன் எடுத்துட்டு வெளியே வந்தேன். அதுக்குள்ளே பார்த்தா என் இடத்துல மூணு காரு விடுற அளவுக்கு பெருசாக செட்டு போட்டு கட்டி வச்சிருக்காங்க. அங்கே போனால் வச்சு சார் ஏழு சொத்து இது, இங்கே வராதிங்கன்னு சொல்கிறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் கேட்டால் வச்சுங்க சொத்து பிரச்சனையா, நீ போய் ஸ்டேஷனில் கோர்ட்டில் பார்த்துங்கோ அது சொல்லிட்டு இப்போ என் மேலே பொய்யா கேஸ் போட்டு பண்ணிருக்காங்க சார். எந்த நடவடிக்கை எடுக்கல. இதனால எனக்கு வந்து மன உளைச்சல் அதிகமாகி போச்சு. என் சொத்து நான் பணம் கொடுத்து வாங்கின சொத்து என்கிட்ட வந்து அனுபவத்தில் வரணும். என் சொத்தையே பல பேர் திருப்பி மாற்றி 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 வித்துட்டே வராருங்க. அது இந்த இந்த கவர்மெண்ட் தக்க நடவடிக்கை எடுத்து என் சொத்து என்கிட்ட அப்படியே ஒப்படைச்சு எனக்கு பட்டா கொடுத்து ஒப்படைச்சா போதுங்க.